சட்டை போடக்கூடாதுன்னு சொன்ன காலத்துல அம்பேத்கருக்கு முன்னாடியே சட்டம் படிச்சு கோட் சூட்டு போட்ட ஒரு தமிழன். இன்னைக்கு சமூக நீதியை காப்பாத்துனது நாங்க தான், உங்களை படிக்க வச்சது நாங்க தான், இந்த வீதியில போக விட்டது நாங்க தான், அந்த கோயில்ல உள்ள விட்டது நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியறவங்க எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இதையெல்லாம் நடைமுறைப்படுத்தி சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றினவர். உலக புகழ் பெற்ற வட்டமேசை மாநாட்டுல அம்பேத்கர் கலந்துகிட்டாருன்னு நம்ம படிச்சிருப்போம். ஆனா அந்த அம்பேத்கருக்கு பக்கத்துல ஒரு தமிழன் இருந்தாங்கிறத இந்த சமூகம் நமக்கு சொல்லித்தர மறந்துருச்சு. இந்தியாவின் தந்தையா இருக்கிற காந்திக்கு காந்தின்னு தமிழ்ல கையெழுத்து போட சொல்லி கொடுத்த ஒரு தமிழன். ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர்னு பல பட்டங்களுக்கு சொந்தக்காரர். எந்த சொல் உன் மீது இழி சொல்லாக பயன்படுத்தப்படுதோ அந்த சொல்ல எழுச்சி சொல்லாக மாற்றாத வரை உனக்கு விடுதலை இல்லைன்னு சொன்னது மட்டும் இல்லாம எந்த பேரால இருட்டடிப்பு செய்யப்பட்டாரோ அதே பேரால பத்திரிகை நடத்திய ஒரு தமிழன். சமூக நீதி போராளி, வழக்கறிஞர், சட்டமன்ற உறுப்பினர், எழுத்தாளர், பத்திரிகை ஆசிரியர், இப்படி பன்முகை தன்மை கொண்ட ஒருத்தர். ஒருவேளை இவரும் பட்டியல் சமூகத்துல இல்லாம இல்ல இந்த தமிழ் இனத்துல பிறக்காம இருந்திருந்தா இவரையும் தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்களா என்னமோ. சமூக நீதியில பெரியாருக்கெல்லாம் பெரியவருங்க, அம்பேத்கருக்கெல்லாம் அப்பாங்க. தமிழர்கள் அன்போடு தாத்தான்னு அழைக்கப்பட்ட தாத்தா இரட்டைமலை சீனிவாசனுடைய நினைவு நாள் இன்னைக்கு. இந்த மாதிரி தமிழினத்தில் புறக்கணிக்கப்பட்ட வரலாறுகளை தேடி பயணிப்போம்.